மறுநாள் ஆதிரா போன் ரிங் சத்தம் கேட்டு படுக்கையில் திரும்பி படுத்தாள். காதை இறுக்கி மூடிக்கொண்டு கண் திறக்க விரும்பாமல் படுத்திருந்தாள். மறுபடியும் போன் அடிக்கவே போன் எடுத்து பார்த்தாள். நெட்டை என்று வந்தது. அட்டன் செய்து காதில் வைத்து சொல்லுடா நாயே. நந்து: இன்னுமா மச்சான் எழுந்துக்கல? ஆதிரா: அதை கேட்கத்தான் கூப்பிட்டியா? இல்லை நான் தூங்க போறேன் போன் வை. நந்து அவசரமாக டேய் மச்சான் மச்சான் நேத்து உங்க அண்ணன் திட்டினாரா? ஆதிரா மேலும் தூக்கம் தெளிந்து அண்ணனா? நந்து: இன்னுமா தூக்கம் தெளியலை? மணி 12 ஆகுது எழுந்து தொலையேன். நேத்து சுரேஷ் உங்க அண்ணனை பார்த்ததா சொன்னான். அவனே அவரை பார்த்துட்டு நடுங்கிட்டு இருக்கான். உனக்கு எப்படியோன்னு நாங்க எல்லோரும் பயந்துட்டு இருக்கோம். நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கே. ஆதிரா: மச்சான் நான் கூப்பிடறேன் என்று போன் வைத்தாள். அண்ணனா? அப்படின்னா ஆதியை பார்த்து குழம்பிட்டானோ? டக்கென்று எழுந்து நின்றாள். போச்சு போச்சு நேத்து போதையில் தள்ளாடிட்டு வந்திருக்கேன். சுரேஷ் வேற அந்த ஆளுக்கிட்டேயே என்னை கொடுத்துட்டு போயிட்டான். அந்த ஆளு எதுக்கு கோவப்படுறானே தெரியாது. இது வேற சேர்ந்து போச்சு. ஐயோ என்னோட கிரைம் ரேட் அதிகமாகிட்டே போகுதே எப்படி சமாளிக்க போறேன்? காலை கடனை முடித்து பூனை போல அறையை விட்டு வெளியே வந்தாள். சரோஜாவிடம் சென்று ஆண்டி ஆதி இல்லையா? சரோஜா: அவர் காலையிலேயே வேலைக்கு கிளம்பிட்டாங்க. சாப்பிடுறியா? ஆதிரா சரியென்று தலையாட்டி டேபிள் முன் உட்கார்ந்தாள். அவள் மனம் முழுவதும் ஆதியை எப்படி சமாளிப்பது என்றே ஓடிக்கொண்டிருந்தது. சாப்பிட்டு முடித்து சரோஜாவிடம் ஆண்டி நீங்க யாரையாவது சமாதானம் செய்வதென்றால் எப்படி செய்வீங்க? சரோஜா சிரித்தாள். ஆதியை சமாதானப்படுத்த முயற்சிக்கிறாள் என்று நினைத்து என்ன அவங்களுக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுப்பேன். ஆதிரா: ஆண்டி அப்ப இன்னைக்கு நான் சமைக்கிறேன். சரோஜா: முன்ன பின்ன சமைச்சிருக்கியா? ஆதிரா: இல்லை, ஆனா நான் நெட்ல பார்த்து சமைக்கிறேன். நீங்க போங்க. சரோஜா சரியென்று சமையலறையை விட்டு வெளியே வந்து நேராக ராபினிடம் சென்று ஆதி தம்பியை சமாதானப்படுத்த செல்வி பாப்பா சமைக்க போகுது என்று சொன்னதும் ராபின் குதூகலித்தாள். எப்படியோ செல்வி கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாறி ஆதி கூட சமாதானமா சந்தோஷமா இருந்தா போதும். சரோஜா: ஆமாம் எனக்கும் அதுதான் மனசு படபடக்குது. அதான் சந்தோஷம் தாங்க முடியாம முதல்ல வந்து உங்ககிட்ட நிக்கிறேன். மதியம் அவசரமாக ஆதியின் அலுவலகம் முன் நின்றாள். வரவேற்பில் இருந்த பெண்மணி அவளை தடுத்து நிறுத்தினாள். நீங்க யாரை பார்க்கணும்? ஆதிரா: ஆதியை பார்க்கணும். எந்த ஆதி? ஆதிரா: மிஸ்டர் ஆதிகேசவன், இந்த கம்பெனி முதலாளி. அந்த பெண் ஆதிராவை பார்த்து ஏதோ உதவி கேட்க வந்தவள் என்று நினைத்து என்ன?
ஏதாவது சினிமால நடிக்க சான்ஸ் வேணுமா? இப்போ எல்லாம் பார்க்க முடியாது. ஆதிரா இல்லை, அவர் எனக்கு தெரிஞ்சவர், அதனால தான். உனக்கு தெரிஞ்சவர்னு நான் நம்பணும். அப்போ ஒன்று செய், நீயே ஃபோன் போட்டு அவர்கிட்ட பேசு. அவர் உன்னை உள்ளே விடச் சொன்னார்னா எனக்கு ஓகே, நான் தடுக்க மாட்டேன். ஆதிரா ஃபோன் செய்தாள். அங்கிள், ரிசப்ஷன்ல ஒரு வயசான லேடி என்னை உள்ளே விட மாட்டேங்கிறாங்க என்று சொல்லி ஃபோன் வைத்தாள். யாரம்மா வயசான லேடி? எனக்கு இன்னும் 35 கூட ஆகலை. முதலாளியை தெரியும்னு பொய் சொல்லிக்கிட்டு தினமும் 100 பொண்ணுங்க வராங்க. அதுல நீயும் ஒன்று. என்னை போய் வயசான லேடின்னு சொல்லிட்டே. இல்லை, நீ எப்படி உள்ளே போறன்னு பார்க்கிறேன். திடீரென ஃபோன் அடித்தது. முதல் முதலாக முதலாளியிடம் இருந்து ஃபோன் ரிசப்ஷனுக்கு வந்தது. அவள் நடுங்கி சார். அந்த கணீர் குரல், அந்த பொண்ணை என்னோட ரூமுக்கு அனுப்பு. அவள் சரி சார் என்று ஃபோன் வைத்து, மேடம் நீங்க போங்க, 11வது ஃப்ளோர் என்று அனுப்பினாள். முகத்தில் வழிந்த வியர்வையை துடைத்து கொண்டாள். ஆதிரா ஆதியின் அறைக்கு செல்லும் முன், தாஸ் இந்த பொண்ணை எங்கேயோ பார்த்திருக்கிறேனே என்று மூளையை நனைத்து ஊற வைத்து துவைத்து கண்டு கொண்டான். மாரத்தான் ஓடின பொண்ணு சார். வச்ச கண்ணு வாங்காம பார்த்து கொண்டிருந்த பொண்ணு யாரா இருக்கும்? குருவுக்கு தான் தெரியும். தாஸ் குருவுக்கு ஃபோன் செய்தான். குரு, மாரத்தான்ல ஒரு பொண்ணு ஓடிச்சுதானே, அந்த பொண்ணு நம்ம பாஸுக்கு உறவா? குரு ஆமாம், ரொம்ப க்ளோஸ் உறவு. நீ மாட்டிக்காதே, அப்புறம் என்ன மாதிரி கல் தூக்க வேண்டியதுதான். தாஸ் அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி தான் இருக்கு. குரு முதல்ல பொண்ணுன்னு சொல்லாத, மேடம்னு சொல்லு. தாஸ் அப்படியா? ஃபோன் வைத்தான். பாஸுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா? இதுதான் அவரோட மனைவியா? ஆதிரா ஆதியின் அறையின் முன்னால் தயங்கி நின்று கதவை தட்டினாள். கமின். என்னடா இவனோட குரலே இப்படி பயப்படுத்துது, பேசாம திரும்பி போயிடலாமா? ரொம்ப நேரமாக இவள் உள்ளே நுழையாததால் மறுபடியும் கம்இன் என்றான். இதுக்கு மேலே தயங்கினா அந்த ஆளுக்கு வெறி பிடிச்சிடும். உள்ளே சென்றான். ஆதி என்ன விஷயம்? ஆதிரா கண்முன் விழுந்த முடியை ஒதுக்கி கொண்டு ஆதியை நிமிர்ந்து பார்க்க திராணி இல்லாமல், நான் இன்னைக்கு உங்களுக்காக சமைச்சேன், அதான். ஆதி இப்ப என்ன டிராமா போட போறா? ஆதியின் முன் தட்டு வைத்து டிஃபன் பாக்ஸ் திறந்தாள். தீஞ்ச வாடை ஆபீஸ் அறையில் பரவியது. மொத்தமா விஷம் வச்சு கொல்ல போறாளா? ஆதிரா உங்களுக்கு மீன் ரொம்ப பிடிக்கும்னு சரோஜா ஆண்டி சொன்னாங்க என்று கருப்பாக எதையோ தட்டில் வைத்தாள். ஆதிரா இது ஏன் கருப்பா ஆச்சுன்னு தெரியல. இந்தாங்க சிக்கன் அடை, இதுவும் கருப்பா இருக்கு. ஆனா யூடியூப்ல ரெட் கலர்ல இருந்தது. சாப்பாட்டை வைத்து கூடவே ரசம் போல ஒன்றை ஊற்றினாள். மட்டன் குழம்பு, ஆனா தண்ணியா இருக்கு. அடுத்த முறை சரி செய்திடுறேன்.
ஆதி உண்மையை சொல்லு, எதுக்கு இதெல்லாம் செய்தே? ஆதிரா பவ்யமாக ஸ்கூல் குழந்தை போல நின்று கொண்டு, நேத்து நான் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி இருக்கீங்க. ஆனாலும் மீறி நடந்துக்கிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க. இனிமே ட்ரிங்க்ஸ் சாப்பிட மாட்டேன். அதை சொல்லத்தான் வந்தேன். ஆதி இதுதான் நீ மன்னிப்பு கேட்கும் முறையோ? சரி போ. ஆதிரா நீங்க சாப்பிடவே இல்லையே. ஆதி ஆதிரா என்னை மேலும் மேலும் கோபப்படுத்தாதே. மணி என்ன தெரியுமா? 5 மணி. இப்போ எடுத்து வந்து சாப்பிடுன்னு சொல்லிட்டு இருக்கே. ஆதிரா எனக்கு சமைக்க தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமா வீடியோ பார்த்து சமைக்க லேட் ஆகிடுச்சு. முதல் முதலா சமைச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லக்கூடாதா? ஆதி கொஞ்சம் எடுத்து வாயில் வைத்து அப்படியே குப்பை தொட்டியில் துப்பினான். இனி சமைக்கிறேன்னு சமையலறையில் கால் எடுத்து வைக்க கூடாது. முதல்ல கிளம்பு என்று ரெஸ்ட் ரூம் நோக்கி ஓடினான். ஆதிரா இப்படி ஒரு மனுஷன் சும்மா கோவப்பட்டுக்கிட்டே இருந்தா யாருக்கு அவன் கூட இருக்க பிடிக்கும்? போறேன், சீக்கிரம் டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போடுங்க, ஒரேடியா போயிடுறேன் என்று கத்திவிட்டு கிளம்பினார். வருத்தத்துடன் வெளியே வந்த ஆதிராவை பார்த்து ராபின் என்ன ஆச்சு? ஆதி சாப்பிட்டாரா? ஆதிரா காரில் ஏறிக்கொண்டு இல்லை என்று பாக்ஸ் திறந்து துளி வாயில் வைத்து பார்த்தாள். து என்று துப்பினாள். ஆனாலும் ஆதிரா உனக்கு ரொம்ப தைரியம். இவ்வளவு கேவலமான சாப்பாட்டை கொண்டு போய் அந்த ஆளுக்கு கொடுத்து மன்னிப்பு கேட்க ஒரு தனி தில் வேணும். சாதாரணமாவே ஆடுவார், இன்னும் இன்னைக்கு என்ன சொல்லி ஆட போறாரோ? ராபின் அவளுடைய செய்கையை கண்டு சிரித்தார். ஆதிரா வீட்டுக்கு வந்ததும் அவள் அறையில் நுழைந்து கொண்டாள். இரவு உணவுக்கு கூட வெளியே வரவில்லை. ராபின் சரோஜா இருவரும் கவலை கொண்டனர். இரவு ஆதி லேட்டா வீட்டுக்கு வந்ததால் ஆதிரா அவள் அறையில் தூங்குவதை பார்த்துவிட்டு தன் அறைக்கு சென்று படுத்துக்கொண்டான். காலை சமையலறைக்கு சென்று, சரோமா நேத்து ஆதிரா சமைச்சாளா? சரோஜா ஆமாம் தம்பி, உங்களை சமாதானப்படுத்தணும்னு சமைச்சு கையில சுட்டுக்கிட்டு சமையலறையை தலைகீழா புரட்டி போட்டுட்டா. இருங்க தம்பி, காப்பி எடுத்து வரேன். ஆதி நிஜமாவே மனதார மன்னிப்பு கேட்க வந்திருக்கா என்று நினைத்து கொண்டான். ஆதிரா யோகா முடித்து களைத்து வீட்டுக்குள் நுழைந்தாள். சரோஜா அவசரமாக அவளிடம் வந்து, செல்வி வா சாப்பிடு, அப்புறமா குளி, நேத்துலேருந்து ஒண்ணுமே சாப்பிடலை. ஆதிரா விடுங்க ஆண்டி, நான் இங்கு இருக்கும் வரை தானே எனக்கு வேளா வேளைக்கு சாப்பாடு கிடைக்கும், பட்டினி இருந்து பழகிக்கிறேன்.
Aadhi shut up Aadhira. தேவையில்லாததை பேசாதே. போய் சாப்பிடுற வேலையை மட்டும் பாரு என்று உறுமினான். ஆதிரா ஆதி அங்கிருப்பதை அப்போதுதான் கவனித்தாள். சரோஜாவிடம் சென்று மெதுவான குரலில் சிங்கம் இங்கே இருக்குன்னு சொல்லக்கூடாதா? நான் கவனிக்கலை. வேலைக்கு போகலையா? சரோஜா சிரித்து இன்னைக்கு சண்டே. சரி விடு வா சாப்பிடுவே. ஆதிரா இப்படியே தான் சம்பந்தமே இல்லாம ஏதாவது உளறி மாட்டிக்கிறேன். இன்னைக்கு முழுசும் சாப்பிடுவதை தவிர வாயே திறக்க மாட்டேன். அமைதியாக சாப்பிட்டாள். அன்று மாலை ஆதி அவளிடம் சமாதானமாக போக எண்ணி அவள் அறைக்கு சென்று வா வெளியே போகலாம். ஆதிரா திடுக்கிட்டாள். அன்று இப்படி அழைத்து சென்று கொஞ்ச நாள் தூங்க முடியாமல் போனது. இவனிடம் எதற்கு வம்பு? நான் இனிமே எந்த தப்பும் பண்ண மாட்டேன். என்னை எங்கேயும் கூட்டிட்டு போகாதீங்க என்று கெஞ்சியவளை பார்த்து வேடிக்கையாக இருந்தது. சைனிங் மாலுக்கு போகலாம். ஆதிரா ஐ 5 நிமிஷம் வரேன் என்று அவசரமாக கிளம்பினாள். ஆதி அவளை பார்த்து அதிசயத்து போனான். இருவரும் சென்றனர். ஆதி உனக்கு வேணுங்கிறதை வாங்கிக்கோ. நான் ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்துடறேன். ஆதிரா சரி என்று தலையாட்டினாள். அங்கு உலவிக் கொண்டிருந்தாள். ஆண்கள் பகுதிக்கு சென்று ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருந்தாள். ஆதிக்கு ஏதேனும் வாங்க எண்ணி என்ன வாங்கலாம்? ஒவ்வொன்றாக சுற்றி பார்த்தாள். டை பார்த்தாள். அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. கலர் ஆதிக்கு நன்றாக சூட்டாகும் என்று எடுத்து பில் போட எடுத்து சென்றாள். ஆனால் அங்கு மஞ்சு அவளை தடுத்தாள். மஞ்சு ஆதிரா நான் தான் முதல்ல அதை பார்த்தேன். என் கிட்டே கொடுத்துடு. ஆதிரா யார் பார்க்கிறார்கள் என்பது முக்கியமில்லை. நான் தான் பில் போட எடுத்து வந்தேன். சேல்ஸ்மேனிடம் பில் போடுங்க என்றாள். மஞ்சு நிறுத்துங்க. அது என்னது எனக்கு வேணும். பில் போடுபவர் உங்களுக்குள்ளே முடிவு செய்யுங்க. அப்புறம் நான் பில் போடுகிறேன். மஞ்சு எனக்கு இந்த மால் மேனேஜர் தெரியும். அவரை கூப்பிடுறேன் என்று போன் செய்தாள். சிறிது நேரத்தில் மெல்லிசாக ஒருவன் வந்தான். என்னாச்சு? மஞ்சு ஓடிச் சென்று அவனை அணைத்து கொண்டு நான் உங்களுக்காக பார்த்து வச்சிருந்த டை. அவ எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா. பில் போடுபவரிடம் அவன் மஞ்சுவை காட்டி இதை இவங்களுக்கு கொடுத்துடுங்க. ஆதிரா அமைதியாக நின்றவள் இந்த டை உன்கிட்டே பில் போட சொல்லி கொடுத்தது யாரு? அவன் நீங்க தான் மேடம். ஆதிரா அப்போ எனக்கு போடு. இல்லைனா நான் எனக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிடணும். அவன் விழித்தான். மஞ்சுவின் காதலன் மால் மேனேஜர் இவளை இழுத்து வெளியே துரத்துங்க. ஆதிரா முடிஞ்சா மேலே கை வைங்க. தாக்குதலை ஆரம்பித்தாள். குழப்பம். கூட்டம் பார்த்து ஆதி அங்கே நுழைந்தான். Aadhi stop it.
அங்கிருந்தவர்கள் அந்தந்த இடத்தில் அதிர்ந்து நின்றனர். மேனேஜர் நடுங்கி ஆதி சார் அந்த பொண்ணுதான். ஆதி ம் என்று அவனை அடக்கினான். மஞ்சு ஆதி சாரா? ஓ இவன்தானா அந்த டெரர் ஆதிகேசவன். ஆதிரா மேல் செம கடுப்புல இருக்கான். இப்போ இவளை மால் விட்டு தூக்கி எறிவானா இல்லை குழி தோண்டி புதைப்பானா? இப்போ ஆதிராவின் கதி என்னாகப் போகுதோ? மஞ்சு ஆசையாக பார்த்து கொண்டிருந்தாள். ஆதிராவோ மஞ்சு அவள் காதலனை கட்டி அணைத்தது போல தானும் ஆதியை கட்டிக்கொண்டு கொஞ்சலாக எனக்கு அது வேணும் என்று சொல்ல. அந்த மேனேஜர் ஆதிக்கு பெண்கள் நெருங்கினால் பிடிக்காது என்று தெரிந்து ஆதிராவை விலக்க அவர்களை நோக்கி வந்தான். அவனை பார்த்து ஆதி ஆதிராவின் இடையை இழுத்து அணைத்தான். அந்த செய்கையை பார்த்த அனைவரும் வியந்தனர். ஆதிராவை விலக்க வந்தவன் அப்படியே உறைந்து நின்றான். ஆதி ஆதிராவிடம் என்ன அது? ஆதிரா டை உங்களுக்காக எடுத்தது. ஆதி அதை பார்த்து குட் என்று அதை எடுத்துக் கொண்டு ஆதிராவை அணைத்து வெளியேறினான். மஞ்சுவின் முகம் சுருங்கியது. ஏன் இருவரும் நெருக்கமாக தெரிகின்றனர்? அவளது சிறிய மூளையில் கேள்விகள் மொய்த்தன. இவளோ திருமணமானவள். ஆதியோ இவளுக்கு எதிரி. அவனுடன் நெருங்கி அணைத்து செல்கிறாள் என்றால் இவர்களுக்குள் என்ன உறவு? மறுநாள் காலை ஆதிராவை காலேஜில் விட்டு ஆதி ஆபீஸ் கிளம்பினான். ஆதிரா அவளுடைய வகுப்பறையை அடைந்ததும் மஞ்சு நேராக அவளிடம் வந்தாள். உனக்கும் ஆதிகேசவனுக்கும் என்ன சம்பந்தம்? ஆதிரா சும்மா தெரிஞ்சவர். மஞ்சு உன்னை மற்றவர்களுக்கு நடுவில் போட்டுக் கொடுக்கக் கூடாதுன்னு நினைச்சு உனக்கு கல்யாணம் ஆனதை இதுவரை யாரிடமும் சொல்லவே இல்லை. ஆனா நீ ஒருத்தரை கல்யாணம் செய்துகிட்டு இன்னொருத்தர் கூட இப்படி நெருக்கமா பழகிட்டு இருக்கே, உனக்கே வெக்கமா இல்லை? ஆதிரா இல்லை போ. மஞ்சு உனக்கு கல்யாணமானதை இன்னைக்கே எல்லார் முன்னிலையிலும் போட்டு உடைக்கிறேன் பாரு. ஆதிரா வேணாம் சும்மா இரு, என் கோபத்தை கிளப்பாதே. மஞ்சு நேத்து என்னோட ஆளை அடிச்சதோட இல்லாம அவரை வேலையை விட்டு அனுப்ப சொல்லிட்டே. ஆதிரா உன்னோட ஆளா? மஞ்சு ஆமாம், ஆனா நேத்தே பிரேக்கப் ஆச்சு. பிரேக்கப்பா? ஆதிரா கலகலவென சிரித்தாள்.